ஓம் வாராகி தாயே வாராகி.
ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி. என் அன்பு தங்கமே, உன் வாழ்க்கையில் நடக்கின்ற பிரச்சனைகளை பார்த்து பயப்படுகிறாயா? தேவையில்லாமல் உன் மனதில் குழப்பத்தை ஏற்படுத்தி கொள்கிறாய். தங்கமே, உன் மனம் ஒரு நிலையாக இல்லாமல் எதையாவது நினைத்து கொண்டிருக்கிறாய். இதையெல்லாம் கடந்து வர உன் மனதை பக்குவப்படுத்திக் கொள்ள வேண்டும். உன் வாராகி அம்மன் பிள்ளை நீ. இதையெல்லாம் கண்டு துவண்டு விடக்கூடாது, பயந்து விடக்கூடாது. நீ தெளிவான மனநிலையில் நீ இருக்க வேண்டும். நீ இத்தனை நாட்களாக எதை நினைத்து கொண்டு கவலைப்பட்டிருந்தாயோ அந்த சுமைகளை எல்லாம் தீர்க்கவே நான் வந்திருக்கிறேன். நீ எதையெல்லாம் என்னிடம் எதிர்பார்த்து இருந்தாயோ அத்தனையும் நிறைவேற்றுவேன். எல்லாமே உன்னிடம் வந்து சேரும். எப்போதும் உன் வாழ்க்கையில் நடந்ததையே நினைத்து கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். உன்னை காயப்படுத்தியவர்களை நினைத்து கொண்டு நீ அழுது கொண்டு கவலைப்பட்டு கொண்டிருக்கிறாய். தங்கமே, நீ உன் வாழ்க்கையில் நீ நன்றாக இருக்கக்கூடாது என்று நினைத்து உன்னை முன்னேற விடாமல் தடுப்பவர்களை நினைத்து வருத்தப்படுகிறாய். உன் கூட இருப்பவர்கள் உனக்கு சந்தோஷத்தை தராமல் உனக்கு தொல்லையை தான் தருகிறார்கள். உன்னை பார்த்து பொறாமை பிடிக்கிறார்கள். இதையெல்லாம் அனைத்தையும் நினைத்து கவலைப்படுகிறாய். தங்கமே, உன் வாராகி அம்மனை நம்பி உனக்கான நல்லது செய்ய நான் இருக்கிறேன். பயப்படாதே, நான் உன்னுடன் தான் இருக்கிறேன். எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்வேன். தங்கமே, என்னை நினைத்தாய், இதோ நான் உன்னிடம் பேச வந்துவிட்டேன். என் கண் பார்வை உன் மீது பட்டுவிட்டது. இனி எல்லாமே சரியாகிவிடும். உன் வாழ்க்கையை மாற்றி அமைக்கப் போகிறேன். நீயும் உன் குடும்பமும் உன் தலைமுறையும் இனி கஷ்டப்படாமல் உங்களை சந்தோஷமாக பார்த்து கொள்வேன். இனி உன் கஷ்டங்களை உன்னிடம் நெருங்க விட மாட்டேன். தங்கமே, சென்ற பிறவி நீ செய்த புண்ணியத்தால் உன் பாவங்களை எல்லாம் தீர்த்து உனக்கு நல்ல வாழ்க்கையை அமைத்து கொடுப்பேன். கவலைப்படாதே, கண் கலங்காதே தங்கமே. இனி நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உனக்கான வெற்றி படிகள். உன் வாழ்க்கை பிரகாசமாக மாறப்போகிறது. நீ சந்தோஷத்தை பெற நேரம் வந்துவிட்டது. தங்கமே, உன்னை தேடி நான் வந்துவிட்டேன். என்னை முழுமையாக நம்பி நீ எதற்காக காத்து கொண்டிருந்தாயோ அது உன்னை நெருங்கி வருகிறது.
உன் வாராகி அம்மன் உனக்கு எதுவும் செய்யவில்லை என்று நீ அழுத நாட்கள் எல்லாம் முடிந்துவிட்டது. இனி நீ மகிழ்ச்சியாக வாழப்போகிறாய். உனக்கு நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. துன்பங்கள் எல்லாம் கடந்துவிட்டது. இனி சந்தோஷமாக எப்போதும் நீ இருப்பாய் தங்கமே. உன்னை எல்லாம் திசைகளிலிருந்து உன்னை பாதுகாப்பேன். என் மீது நம்பிக்கை வை. உன்னுடைய கோரிக்கை நிறைவேற்றி தருவேன். உன் வாழ்வில் நீ பார்க்காத அளவில் நீ முன்னேறப் போகிறாய் தங்கமே. கோபங்களையும் வீண் பேச்சுகளையும் நீ விட்டுவிடு. உன்னால் முடிந்த உதவியை பிறருக்கு செய். உன்னை நான் சந்தோஷமாக பார்த்து கொள்வேன். ஏனென்றால் உன் கெட்ட காலம் முடிந்து நல்ல வாழ்க்கையை நீ வாழப்போகிறாய். உனக்கு எப்போதும் நான் துணையாக இருப்பேன். உனக்கு நல்ல வாழ்க்கை அமைத்து தர உன் வாராகி அம்மன் இருக்கிறேன். உன் மனம் மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு நல்ல செய்தி உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. காத்திரு தங்கமே, கொஞ்சம் பொறுமையாக இரு. உன் பொறுமையற்ற செயலால் என் மீது உள்ள நம்பிக்கையை விட்டுவிடாதே. என்னை முழு மனதுடன் நம்பி உனக்கு நான் துணையாக இருப்பேன் என்று நம்பிக்கையுடன் நீ இருக்க வேண்டும். உன் மன வலிகளை எல்லாம் சரி செய்வேன். உன் மனதில் உள்ள கவலைகளை எல்லாம் மறந்து மகிழ்ச்சியாக இரு. தேவையில்லாததை நினைத்து கவலைப்படாதே. என் முன் அமைதியாக உட்கார்ந்து உன் மன கவலைகளை எல்லாம் என்னிடம் இறக்கி வைத்துவிடு. தங்கமே, மற்றவர்கள் செயலை பார்க்காதே. நேர்மையாக நீ இருந்து உன் எண்ணத்தில் நீ உறுதியாக இருந்தால் உன் வாராகி அம்மன் உனக்கு உதவி செய்வேன். தர்க்க சமயத்தில் உனக்கு கிடைக்கும் உன் வாராகி அம்மன் உதவி. நீ ஆசைப்பட்டது போல நீ நினைத்த வாழ்க்கை உனக்கு கிடைக்கப் போகிறது. நான் உன்னை என்றும் கைவிட மாட்டேன். யார் எதையாவது பேசட்டும், நீ உன் பாதையை பார்த்து நீ செல் தங்கமே. சந்தோஷமாக நீ வாழப்போகிறாய். புலம்புவதை விட்டுவிடு தங்கமே. யாரையும் நம்பி ஏமாந்து விடாதே. வெகுளியாக இருக்காதே. தைரியமும் நம்பிக்கையுடன் நீ இருக்க வேண்டும். உன்னால் எதுவும் முடியாது, நீ எல்லாம் உன் வாழ்க்கையில் முன்னேறி வர முடியாது நினைப்பவர்கள் கண்முன் உன்னை உயர்ந்த நல்ல வாழ்க்கையை நான் உன்னை வாழ வைப்பேன். சந்தோஷத்தை அள்ளி தருவேன். பேரும் புகழும் உன்னை சார்ந்து இருக்கும். உன்னை விட்டு சென்றவர்கள் எல்லாம் உன்னிடம் வந்து பேசப் போகிறார்கள் தங்கமே.
நீ விரும்பும் உறவை உன்னிடம் சேர்த்து வைக்கப் போகிறேன். அத்தனை பிரச்சனையிலிருந்து உன்னை மீட்டெடுக்கப் போகிறேன். உனக்கு பரிசு தரப்போகிறேன். அது என்ன தெரியுமா? உன் விருப்பத்தை நிறைவேற்றப் போகிறேன். உனக்கு மகிழ்ச்சி தரப்போகிறேன். நீ சந்தோஷமாக வாழப்போகிறாய். உனக்கு ஆரோக்கியமும் நீண்ட ஆயுளையும் உன் வாழ்க்கை துணையும் உனக்கு தரப்போகிறேன். உன் வாழ்க்கையில் இனி நடப்பது எல்லாம் நல்லதாக நடக்கும். உன் வாராகி அம்மன் இருக்க பயம் ஏன்? அனைத்து மக்களும் அனைத்து ஜீவன்களும் வாராகி அம்மன் அருளால் நலமுடன் இருப்பார்கள். வாழ்க வளமுடன்.